வணக்கம் தோழிகளே. இன்று ஆடி வெள்ளி. பெண்கள் பெரிதும் காத்திருக்கும் திருநாள் இது. ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் சக்தி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை. அம்மன் திருக்கோவில்களில் இன்று சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். பெண்கள் இன்று வீட்டிலும் கோவிலிலும் தீபம் ஏற்றி அம்மனை வழிபடுகிறார்கள். நலனும் பாக்கியமும் வேண்டுகிறார்கள். விவாகத்திற்கும் பிள்ளை பாக்கியத்திற்கும் குடும்ப நலத்திற்கும் இந்நாள் சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்று அம்மனுக்காக பிரசாதம் செய்யப்படும். பலர் சுண்டல், பாயசம், பழம் போன்றவற்றை நைவேத்தியமாக தருகிறார்கள். அம்மனுக்கு வெள்ளை பூக்கள் அர்ப்பணம் செய்வது புனிதமாக கருதப்படுகிறது. குறிப்பாக வெள்ளை அரளி, வெள்ளை செம்பருத்தி அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்நாளில் விரதமிருந்தல், தீபம் ஏற்றல், மந்திரம் உச்சரித்தல் போன்றவை ஆற்றல் தரும். மனதிற்கே நிம்மதி. மூவரும் ஒன்று சேர்ந்த அருள் தரும் சக்தி, சமய நம்பிக்கை, சிந்தனை சீர்மை. ஆடி வெள்ளி என்று அம்மனை நினைத்து பக்தியுடன் வாழ்த்துவோம். நலம், அமைதி, ஆசீர்வாதம் நம்மை சூழ்ந்து வாழட்டும். இது உங்கள் நண்பர் வழங்கிய பக்தி செய்தி. மீண்டும் சந்திப்போம். நல்ல நாளாக அமையட்டும். மேலும் பல்வேறு ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள Kandha Saranam சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.